வணக்கங்க ஐயா. அறம் வாழ்க வளம் பெறுக.
வணக்கம் வணக்கம்.
பெறுகங்க ஐயா. ஆன்மீக ஆரோக்கியம்னா என்னங்க ஐயா?
ம், ஆன்மீக ஆரோக்கியம்னா ம், ஆன்மீகம் என்பது ஆத்மார்த்தம், ஆரோக்கியம் என்பது பரார்த்தம். எப்படின்னா ஆத்மார்த்தம் என்பது ஆ, உள்ளே ஆத்மாவுடைய இயக்கத்திலிருந்து வர்றது, ஆ, நினைவுகளுடைய கூற்று, அறிவுலேருந்து வர்றது தான் நமக்கு ஆரோ இந்த ஆன்மீகம். ஆ, ஆரோக்கியம் என்பது வந்து வெளியே நம்ம கண்ணில் பார்க்குறது. எப்படின்னா ஆரோக்கியம் என்பது விஞ்ஞானம், ஆன்மீகம் என்பது மெஞ்ஞானம். இது உள்ளேயும் வெளியேயும் உள்ளது. ஆத்மார்த்தம் பராரத்தம் என்பதுதான் ஆன்மீக ஆரோக்கியம். ஆரோக்கியத்திலேயே எப்படின்னா ஆன்மீகத்திலேயே ஆரோக்கியம் உள்ளது என்றுதான் அந்த காலத்திலேயே ஆன்மீகத்தின் வழியாக ஆரோக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம், த நம்மையே நாம் சரி செய்து கொள்ளலாம்ங்கிறது தான் ஆன்மீக ஆரோக்கியம். ஒன்று கண்ணுக்கு தெரியாது, ஒன்று கண்ணுக்கு தெரியும். இந்த கண்ணுக்கு தெரிகிறத நம்பி தான் நம்ம இந்த வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கோம். காலத்துக்குள்ள உள்ள இயங்குறது தான் அந்த ஹீலிங் மெத்தட். நம்ம நினைவுகளால் ஒருத்தரை வந்து நினைக்கிறது, அந்த நினைவில்லாதது வந்து மகா காரணம் ஹீலிங். இந்த நினைவோட இயக்குறது சாதாரண தூள நிலையில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம்ல, அந்த டைப்பு. அது வந்து ஸ்தூலம், சூக்குமம், அதிசூக்குமம், காரண சூக்குமம், மகா காரண சூக்குமம், அப்புறம் காரிய சூக்குமம்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு வகையில் அது இயங்கிட்டு இருக்கும். அந்த இயக்கத்தில் உள்ளது தான் ஹீலிங். வார்த்தைகளாலையும் நினைவுகளாலையும் ஒரு மனிதனை சரி பண்ணிடலாம்ங்கிறது தான் அந்த ஹீலிங் முறை. ஆமாம், ம் சரி.
அறம்னா என்னங்க ஐயா? ஏன் நம்மளுக்கு முக்கியம்?
ஆ அறம் என்பது விளக்கம் வந்து அறியப்படுவதுங்கிறது. ஒரு பொருளை வந்து அறிந்து கொள்ள வேண்டும். நல்லது என்ற ஒன்று உண்டு உள்ளது, கெட்டது என்று ஒன்று ஒன்று உள்ளது. அப்படின்னா நல்லது கெட்டதுன்னா என்னன்னு கேட்டால், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நல்லதாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்காததெல்லாம் கெட்டதாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம எத்தனை வாழ்க்கை வாழ்ந்தாலும். ஆனால் இதை விட நல்லது என்று ஒன்று உண்டு. அறம் என்பது தர்மத்தினுடைய வழிநிலை. ஒரு விஷயத்தை எடுத்து அறியும் பொழுது தனக்குத்தானே தன்னையே சரிப்படுத்தி கொள்வது அறம். அந்த அறத்தை வந்து ஒவ்வொரு நிலை ஏற்றுக்கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும் தான் முழுமையான அறம். அந்த அந்த ஒரு பொருளை அறிஞ்சு அறிந்தால் அறியும் அறிவு, அறிவித்தால் அறியும் ஆன்மா. அப்போ நம்மளுடைய ஆன்மாவுடைய இயக்கத்துக்குள்ள கொண்டுகிட்டு போறதுக்கு முதல்ல அறிந்து நடப்பது தான், அறிவை எடுத்து பயன்படுத்துவது தான் அறம். அதனுடைய வழிக்குள்ள போறது தான் அறம். ஆ நமக்கு வந்து கல்வி மட்டும் இருக்கும், கல்வி மட்டும் இருக்கும், ஆனால் அறிவு இருக்காது. கல்வி எதற்காக பயன்படுகிறது? அந்த அறத்தை தூண்டுவதற்காக பயன்படுகிறது.
கல்வி வந்து நம்ம ஒரு சொம்புல போட்டு புளி போட்டு விளக்கணும்னா நல்லா அழகா புளி பளபளன்னு வந்துருதா தண்ணியில் போட்டு விளக்குனா? அப்போ அந்த மினுக்கம் எதுலேருந்து வந்தது? புளியிலேருந்து வந்துச்சா இல்லை அந்த சொம்புலேருந்து வந்துச்சா? சொம்புலேருந்து இருக்கும். அப்போ புளினால தானே வந்ததுன்னு அந்த புளியை கொண்டு போய் அந்த சொம்புல ஒட்டி வச்சோம்னா நல்லா இருக்குமா? அது மாதிரி அந்த மினுக்கத்தை உற்பத்தி பண்ணுறது தான் கல்வி. அதை தேய்ச்சி உங்களை எல்லாம் பயன்படுத்துறது தான் கல்வி. உங்கள் அடுத்து அதுக்கு மேன்மையாக உள்ளது. ஆனால் அறம் என்பது அறம் சார்ந்த அறச்சாலை, அதுக்கு பிறகு மரம் சார்ந்த மரச்சாலை, மரம் சார்ந்த படைச்சாலைகள், படை நம்ம வீரமாக கற்றுக்கிற ஒரு விஷயங்கள். அப்புறம் வந்து உயர்கல்வி கூடங்கள். அறம் சொல்லி கொடுத்த பிறகுதான் கல்வி சொல்லி கொடுக்கணும். நம்ம நாட்டில் அறம் சுத்தமாக இல்லை. இப்போ இப்போ கல்வி சொல்லி கொடுத்த பிறகு அறம் படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால குழந்தைகளை அறத்தின் வழியாக இயக்கணும், இயக்க வேண்டும். அந்த அறம் தான் ஒழுக்கம் என்பது பெயர். ஒரு வேலை செஞ்சோம்னா அந்த வேலையில சரியான ஒழுங்கு நிலைக்குள்ள உள்ள போனோம்னா அறியப்படும், அந்த இடத்த அறியப்படும். ஒவ்வொரு நிலையும் அறியப்படுறது என்னன்னா அந்த இடத்துல நம்ம என்ன செய்யறோம்னு நினைக்க தூண்டுவது. ஆமா, அப்போ கெட்டதெல்லாம் போயிடும், நல்லது வரும் நமக்காக. சரி, ஆ சரி, ரைட்டு. அப்புறம் வேற
அறத்தால் ஆரோக்கியம் எப்படி வரும்?
இப்போ அறத்தால் வந்து எப்படி ஆரோக்கியம் வரும்னா, நம்ம அறிந்து கொள்வதன் நிலைக்குள்ளே நாம் நினைத்து நம்மளுடைய நினைவுகளின் வரிசை நிலையில தான் அந்த அறத்தின் ஆரோக்கியம் வரும். ஒரு பொருளை எடுத்து அறிஞ்சுக்கிட்டோம். இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு மருந்து சாப்பிட்றோம். அவர் ஒரு மருந்து கொடுப்பாரு. ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்டா நோய் குணமாகணுமா ஆகக்கூடாதா? நோய் குணமாகணும். ஒரு நோய்க்கு டாக்டர் மருந்து கொடுத்தா செக்கப் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நோய்க்கு மருந்து கொடுத்தா நோய் குணமாகணும்ல.
ம்.
ஆனால் அவர் கொண்டு வந்து சாப்பிட்ட பிறகு அது குணமாகலைன்னா திருப்பி போய் டாக்டர்கிட்ட கேட்குறோம். அவர் வந்து மறுபடியும் மாற்றி எழுதி கொடுக்குறாரு, இந்த மருந்து சரியில்லை, நான் வேற மருந்து தரேன்னு மாற்றி எழுதி கொடுக்குறாரு. அப்போ அந்த நோய் தெரிஞ்சு செக்கப் எல்லாம் பண்ணிட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அந்த நோய் தெரிஞ்சு அந்த நோய்க்கான மருந்து வந்து அவர் தெரிஞ்சு கொடுத்தாரா தெரியாம கொடுத்தாரா? அதுதான் அந்த இந்த எப்படின்னா அவர் தெரியாம கொடுத்துருக்கிறாரு. எப்படின்னா அனுமான நிலை. உங்க கா பிரமாணம் என்பது உண்மைங்கிறது ஒரு பத்து நிலையில உள்ளது. ஒரு மூணு நிலை உண்மை சொல்றேன் பாருங்க. ஒரு காட்சி பிரமாணம், கண் கண்ணுக்கு தெரிஞ்ச உண்மை. அனுமான பிரமாணம், கண்ணுக்கு தெரிஞ்சு தெரியாத ஒரு உண்மை. ஆகம பிரமாணம், கண்ணுக்கே தெரியாத ஒரு உண்மை இருக்கிறது. அப்போ இந்த எது இதை எப்படி அறிந்து கொள்வதுங்கிறது தான் அந்த அறத்தின் கூற்று. நம்ம வந்து இப்போ இந்த ஆரோக்கியத்தை எப்படி ஆன்மீகத்துக்குள்ளே எடுத்துக்கிறதுனா, இவர்கிட்ட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை, டாக்டர்கிட்ட போகலாம். அந்த மருந்து வந்து கொடுத்து அந்த இந்த இந்த நம்மளுடைய நோய் தீர்ந்து போச்சுன்னா மருந்தும் சரியா போயிடும், நோயும் சரியா போயிடும். சரியா?
நோய் தீரலைங்கிற ஒரு அறிதல் நமக்குள்ள வந்த பிறகு இதுக்கு அடுத்தது ஒரு விஷயம் இருக்கும், அங்க போயிடலாம்னு சொல்லி போறதுதான் இந்த ஆன்மீகம். தன்னைத்தானே உணர்வது. நம்ம ஆன்மாவே, நம்ம ஆன்மாவுக்கு ஆதாரம் இருக்கு, நம்ம இறைவனுக்கு ஆதாரம் இருக்கா? அது வந்து நம்புறதில்லை. அறம் சார்ந்து உள்ள போனாதான், தர்மம் தெரிஞ்சாதான் இறைவனை தேட முடியும். அப்போ உடல் கடந்து, உள்ளம் கடந்து, உயிர் கடந்து, ஆன்மாவை கடக்கும் பொழுதுதான் இறைவனை நம்ம உணர முடியும். அப்போ நம்ம இப்ப என்ன செய்யறோம்? இறைவனை சும்மா கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம நம்மளையே தன்னை அறிதலே நம்மளுக்கு தெரியறதில்லை. தன்னை அறிதல் தான் முதல் ஆன்மீகம். நம்ம தன்னை அறிந்து இன்னும் ஒருத்தருக்கு அதை இயக்கும் பொழுதுதான் இந்த ஆரோக்கியம் வருகிறது. நம்ம சொல்றது ஒரு உடம்பு போல் ஒரு உடம்பு இருக்காது. உங்க உடம்பே ஒரு நேரம் போல ஒரு நேரம் இயங்காது. அப்போ அதை புரிஞ்சுக்கிறது தான் இந்த ஆரோக்கியத்தினுடைய உண்மையான பகுதி. நீங்க எல்லாத்துக்கும் போகும் பொழுது டாக்டர்கிட்ட போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு பத்து நாள் மருந்து சாப்பிட்டு அது சரியில்லைன்னா இந்த ஆத்மார்த்தத்துக்குள்ள உள்ள வந்துடணும். ஆரோக்கியம் நம்மளுடைய உடலை நம்ம உணர வேண்டும், அவ்வளவுதான். சரி,
வரிசை மரபு தர்மம் ஏன் மதிக்கப்பட வேண்டும்?
வரிசை மரபு தர்மம். தர்மத்துல சாதாரண நிறைய தர்மங்கள் இருக்கு. அதுல வரிசை மரபு தர்மம் வந்து முதல் நிலை. அடுத்தது வந்து வித்யா தர்மம், வார்த்தைகளால பொய் சொல்லாம சரியா சொல்றது. ஆஹ் அடுத்தது வந்து வர்ணாச்சார தர்மம், நம்மளுடைய குணத்தின் வழியாக அமைந்த தொழில்களை நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறது. அப்போ இந்த மூன்று தர்மங்கள்ல இந்த வரிசை தர்மம் ரொம்ப முக்கியம். வரிசை தர்மத்துல ஒவ்வொரு மனிதனும் சரியா இல்லைன்னா, இப்போ அட்டங்கா யோகங்கள்ல வரிசை உள்ளது. இப்போ ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு வரிசை இருக்குது. அதே மாதிரி நம்ம வாழ்க்கை முறையிலையும் ஒரு வரிசை இருக்கு. அப்போ ஸ்கூல்ல ஒன்றாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ் படித்து எப்படி நம்ம வரிசையாக போகிறோமோ, அதே மாதிரி வெளியே எப்படி ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறோமோ, அதே மாதிரி ஆத்மார்த்தத்துக்குள்ளேயும் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இருக்குது மரபு தர்மத்தில். அப்போ எதை எதை பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் என்னென்னவெல்லாம் இருக்கும்? இப்போ நினைவுங்கிறது ஒன்று இருக்கும், அப்புறம் எண்ணம்ங்கிறது ஒன்று இருக்கும், ரெண்டு மனம்ங்கிறது ஒன்று இருக்கும், மூணு புத்திங்கிறது ஒன்று இருக்கும், நான்கு குண சித்தம் என்பது ஒன்று இருக்கும், ஐந்து அகங்காரம் என்றது ஒன்று இருக்கும், ஆறு அதில் குணம் என்று ஒன்று இருக்கும், ஏழு உள்ளம் என்று இருக்கும் ஒன்று, எட்டு உணர்வு என்று ஒன்று இருக்கும், ஒன்பது அறிவு என்று ஒன்று இருக்கும், பத்து உயிர் என்று ஒன்று இருக்கும், ப பதினொன்று ஆன்மா என்று ஒன்று இருக்கும். பனி பதினொன்று பன்னெண்டா ஆ பன்னெண்டு ஆன்மாவுடைய இயக்கத்தோட முடிஞ்சு அது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இறைவனை உணர முடியும். இறைவனை நேரடியாக காட்சி கொடுத்துருவார். அப்போ உள்ள ஆத் இப்போ எப்படி வெளியே ஸ்கூலில் நம்ம படிக்கிறோமோ அதே மாதிரி ஆத்மார்த்தத்தில் பன்னெண்டாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கணும். அப்போ என்னென்ன படிக்கணும்? நினைவு, எண்ணம், மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம், அதுக்கு பிறகு குணம், உள்ளம், அறிவு, உயிர், ஆன்மா, உணர்வு, உயிர், ஆன்மா, இது வரைக்கும் படிக்கணும். அப்போ படித்தாதான் இந்த பன்னெண்டு கிளாஸ் முடித்தாதான் அதனுடைய இயக்கம் இருக்கும். அப்போ வரிசை தர்மம்னா என்ன? இப்போது அட்டங்கா யோகங்களுடைய வரிசை தர்மம் என்ன? இயமம், நியமம், ஆசனம், பிரணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. அது எட்டு யோகங்கள். சரியா? அப்புறம் நம்மளுடைய அன்றாட க வரிசை தர்மம் என்ன? பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். அப்போ இந்த பிரம்மச்சரியம்ங்கிறதுல முதல்ல பாஸ் பண்ணணும். நம்ம கடன், கடமை, நம்ம நம்மளையே நம்ம இயக்கிக்கிறது கடன். சரியா? நம்மளை நம்ம இயக்கிட்டு நம்மளுக்கு முதல்ல அம்மா அப்பாவுக்கு செய்கிறது கடன், மனைவி மக்களுக்கு செய்கிறது கடமை, தாத்தா பாட்டி அத்தை மாமா அக்கா தங்கச்சிக்கு செய்கிறது தர்மம். இந்த மூன்று நிலை. அப்புறம்தான் அந்த சன்னியாசத்தினுடைய இயக்கம் வரும். அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும்? இந்த காலையிலேயே எழுதணும். காலையிலேயே சூரிய உதயத்துக்கு முன்னாடி தொண்ணூறு நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும். அப்போ ஒரு ஆ முடிஞ்ச அளவுக்கு ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சாலே போதும். ஒரு அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சிட்டு காலையிலே எந்திரிச்சாதான் பிரம்ம முகூர்த்த டைம்ங்கிறது. காலையிலே எந்திரிக்காதவங்களும் அம்மா அப்பா பேச்சை கேட்காதவங்களும் வாழ்க்கையில முன்னேற முடியாது. இதுதான் முதல் வரிசை. அதே மாதிரி அட்டங்கா யோகம் செய்கிறவங்க இயமம் நியமம் விதித்தன செய்தலும் விலக்கியன ஒழித்தலும். அட்டங்கா யோகங்கள் பயின்றவங்க இயமம் நியமம் பயிலாம ஆசனம் பிராணாயாமம் செஞ்சா அது வேலை செய்யாது. இதான் வரிசை தர்மம். சரியா? ஆ ரைட்.
மனிதனுக்கு எல்லா துன்பத்திற்கும் காரணமா காரணம் என்ன?
மனிதனுடைய எல்லா துன்பத்திற்கும் காரணம் வந்து அவனுடைய நினைவுகளே. அவனுடைய நினைவுகள் தான் கழிவுகளாக மாறுகிறது என்பதன் உறுதியான நிலை. தொண்ணூறு பர்சன்ட் நினைவு தான் கழிவுகளாக மாறுகிறது. உன்னுடைய நினைவு வாக்காக மாறும், வாக்கு செயலாகும், செயல் பழக்கமாகும், பழக்கம் வழக்கமாகும், வழக்கம் குணத்தை நிர்ணயிக்கு, குணம் வாழ்க்கையை தீர்மானிக்கும். இதுதான் நம்மளுடைய ரொட்டேட்டிவ் டைப். அப்போ தொடர்ந்து இது வந்து சைக்கிள்ஸ், இது தொடர்ந்து ஒரு சைக்கிள் சிஸ்டம். இது எப்படின்னா, ஒரு நீ நீ நினைச்ச உடனே உடனே பேச ஆரம்பிச்சிருவோம், வாக்கா மாறும். சரியா? இந்த பேச்சை பேசின உடனே செயல்படுத்த ஆரம்பிச்சிருவோம். செயல்படுத்தின உடனே அது தொடர்ந்து நல்லா இருக்குது. இப்போ நம்ம வந்து முதல்ல ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லாருக்கும் பயந்துக்கிட்டு அம்மா கூட ஒடியாந்துருவோம். அப்புறம் மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து அப்புறம் பழக்கப்படுத்திட்டா அப்படியே பழக்கமாயிடுதுல. அது மாதிரி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சிருவோம், இல்லைன்னா ஒரு விளையாட்டு விளையாடுவோம், இல்லைன்னா சைக்கிள் ஓட்டுறோம். முதல்ல ஓட்டவே முடியாது, அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அப்படியே பழக்கமாகும், அப்புறம் வழக்கமாயிடும், அப்புறம் குணம் நிர்ணயிக்கப்பட்டுருச்சுன்னா நம்ம எப்போ ஐம்பது வருஷம் கழித்து சைக்கிள் எடுத்தாலும் அது பாட்டில் போகுது. சரியா? அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பழக்கப்படுத்தணும். நம்ம எப்படி வெளியே கண்ணுக்கு தெரிஞ்சதை பழக்கப்படுத்துகிறோமோ அதே மாதிரி நினைவுனுடைய கூற்றையும் பழக்கப்படுத்தினோம்னா இந்த வா மனிதனுடைய துன்பம் இல்லாமல் போய்விடும். செயல் என்ன செய்கிறோமோ அதை நினைக்கணும், என்ன பேசுகிறோமோ அதை நினைக்கணும். அப்போ நம்ம வந்து தவறாக பேசிட்டோ இல்லை தவறாக செஞ்சிட்டோ யாருக்கும் தெரியாமல் ஏதாவது இதை மறைச்சிடலான்னு சொல்லி மறைக்கிறவன் அதற்கு பிறகுதான் இந்த இறைவன் மறைச்ச பிறகு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு அதனுடைய அனுபவத்தால் நம்மளுக்கு வலி, எரிச்சல், இந்த மயக்கம், பயம், அரிப்பு, இந்த மாதிரி ஒரு வேதனைகளை கொடுக்குறாரு. அதை யாருக்கும் கொடுக்க முடியாது. முன்னாடி தெரியாமல் மறைச்சிருக்கலாம், இப்போ இந்த வலியை கொண்டு போய் யாருக்கு கொடுப்போம்? இதுதான் மனிதனுடைய நினைவு தான் கழிவுகளாக மாறுகிறது, நினைவு தான் நோய்களாக மாறுகிறது. உணவின் நோய்கள் வந்து பத்து பர்சன்ட் தான், அதுக்கு மருந்து கொடுத்தா சரியா போயிடும். அதனால உடல் உடல் நோய், இந்த உயிர் பிணி, உயிர் நோய் இன்னும் ரெண்டா பிரிக்கப்பட்டிருக்குது. உடல் நோய், உடல் களைப்பு, உள்ள களைப்பு, உயிர் களைப்பு. உள்ளத்தை விட்டுருவோப்போ இந்த ரெண்டு நோயில உடல் நோய்க்கு மருந்து சாப்பிடலாம், இந்த உயிர் நோய்க்கு மருந்து சாப்பிட முடியாது. அப்போ நினைவுகள் தான் கழிவுகளாக மாறுகிறது. இதை வந்து உணர்ந்துட்டாலே தன்னைத்தானே தன்னை அறிவதற்கு தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். நம்மளையே நம்ம நூறு பர்சன்ட் சரி பண்ணிக்கலாம். இது மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த காலத்துல இந்த அறத்தினுடைய இயக்கம் அப்படிதான் இருந்தது. ஆனா யாருக்கிட்டையோ நம்ம உடம்பை கொண்டு போய் காட்டுறது பத்து பர்சன்ட் தான் குணமாகும். வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க, அறம் வாழ்க, வளம் பெறுக, வாழ்க வாழ்க. சரி, நன்றி.
நன்றி ஐயா.